வணக்கம் தமிழ் நண்பர்களே, இது என்னுடைய 1634வது வீடியோ. என்ன விஷயம்னா, ஒரு 2 நாளைக்கு முன்ன நடந்த ஒரு சம்பவம் தான். குடும்ப நபர்கள் யாராவது காணாது போயிட்டாங்கன்னா உடனே ஸ்டேஷனில் போயிட்டு ஃபோட்டோவோட கம்ப்ளைண்ட் கொடுங்க பாருங்க, உடனே கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. நடந்த சம்பவம் அதை நான் சொல்கிறேன் பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது இன்னொரு விஷயம், பிள்ளைங்களுக்கு டிவி இந்த செல்ஃபோன் பார்க்குறாங்க இல்லையா, செல்ஃபோன் பார்க்குற பசங்களை ஸ்கூல் விட்டு வந்து செல்ஃபோன் பார்க்குற பசங்களை அவங்க போக்குலேயே விட்டு அப்புறமா கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏக்தம் பிடிங்கி வச்சிங்கன்னா என்ன விபரீதம் ஆகுதுன்னு பாருங்கள். நடந்த விஷயம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ஆந்திராவில் நான் இருக்கிற இடத்துல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வந்து மனநிலை பாதிச்சிருச்சு. அது எனக்கு தெரியும். ரோட்டில் நானே இப்போ எதிரிலே பார்த்துருக்குறேன். நடந்து போயிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அவங்க குடும்ப நபர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க ஒரு நைட்டு 7 மணிக்கா, இது மாதிரி காணாது போயிட்டாங்க, காலைல 11 மணிக்கு போனவங்க இன்னும் வரலன்னாங்க. நான் வந்துடுறேன் டவுனுக்கு, தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். நைட்டு 8 மணிக்கு வந்துட்டேன். நானும் அவங்க குடும்ப நபர் ஒருத்தரும் டவுனெல்லாம் பூரா தேடணும், பைபாஸில் எல்லா இடத்துலையுமே தேடணும், காணோம். நான் ஒரு யோசனை சொன்னேன் அவங்க குடும்ப நபர்கிட்ட, 2-3 பேர் உட்கார வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நமக்கு 2 கண்ணா போலீஸுக்கு 10 கண்ணு, சிசிடிவி கேமராலாம் இருக்குது, கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லி பெட்டிஷன் எழுதி வச்சு கூப்பிட்டு போனால் நானும் போயிருந்தேன். போயிட்டு ஒரு 9 மணிக்கு போயிட்டு கொடுத்தோம். அந்த பெட்டிஷன் கிட்டிஷன் அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல, ஃபோட்டோ மட்டும் வாங்கினாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு எந்த வீதி என்னன்னு பார்த்தாங்க. அப்படியே ஆச்சரியப்பட்டேன் நான். வீதி வீதி கேமரா வச்சுருந்துக்கிறாங்க. அங்கே ஆல்ரெடி 2 போலீஸ் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. விடிய விடிய பார்ப்பாங்களாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் நான். பஸ் ஸ்டாண்டில் நான் ஆந்திராவில் இந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு 2 போலீஸ் வந்தாங்க. வந்தாலும் ஒருத்தனை பலார்னு அரைஞ்சி தட்டி இழுத்துட்டு போனாங்க. எங்கடா இவங்க பார்த்தாங்க, எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தா, அப்புறம் தான் இன்னொரு டைம் வேறு வேலையை நான் போயிருக்கும்போது பார்த்தா கேமராவில் உட்காந்து பார்த்து சட்ட அடையாளம்லாம் பார்த்து வந்து அந்த பிட் பாக்கெட்டுக்காரங்க வந்து பிடிக்கிறாங்க. வீதி வீதி கேமரா வச்சுக்கிறாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஃபோட்டோவை அடிச்சுட்டு அங்கே விசாரிக்கிறாங்க. விசாரிக்கணும் இன்ஃபார்மர்னு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க வந்து போலீஸோட பயங்கரமான டேலண்ட்டு. அவங்க வந்து போலீஸு உத்தியோகம் இல்லை, ஆனால் போலீஸு சம்பளம் மாதிரி சம்பளம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. லோக்கல் ஆளுங்க பயங்கரமான டேலண்ட் அவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒருத்தன் வந்தான். வந்த உடனே எங்கே என்ன ஆகுதுன்னு விசாரிச்சுட்டு உடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாரு. நான் கேமரா பார்த்துட்டு இருக்கிறோம், எங்கே அந்த வீதியில் எத்தனை மணிக்கு கிளம்புச்சு என்ன அப்படின்ட்டு. ஒருத்தர் வந்து இது மாதிரி பஸ் ஸ்டாண்டில் வந்து பலான ஊருக்கு போகணுன்ட்டு பஸ் பேர் கேட்டாங்க, 100 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னான். ஓ, அப்போ வந்து அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, அப்போ இந்த ஊரில் இல்லை அவங்க அந்த ஊருக்கு போயிட்டாங்க. எங்கேயோ ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஏதோ குடும்ப பிரச்சனை எதுமோ இருக்குன்னு நினச்சிட்டு யாராவது ஒருத்தர் காசு தராங்க இல்லையா, அந்த ஊருக்கு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒன்று அந்த ஊர் போலீஸுக்கு வந்து இங்கேருந்து ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டு அங்கே இருக்கிற இன்ஃபார்மருக்கு இங்கே இருக்கிற இன்ஃபார்மர் பேசுகிறாரு. பேசிட்டு நைட்டு 10 மணிக்கு மேலே ஆகிடுச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்க. வீதியில் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கிறா பாரு அப்படின்னா, அப்போ சுற்றிக்கிறாங்களான்னு பாருங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி ரிலேஷனுக்கெலாம் சொல்லிக்கலி அங்கே எப்படியோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க ஆளை. சரி, அவ ஆளை அவங்கள பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாச்சு. இங்கேருந்து கார் போயிடுச்சு, கூப்பிட்டு வந்துட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அப்போ நான் பேசிக்கிட்டு அந்த கேமரா நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ ஒருத்தர் வந்து ஒரு எங்கள் பையனை காணாங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தார். இன்னும் அவனும் ஒரு வீதியில் அந்த நம்பர் போட்டு எத்தனாவது வீதி எத்தனாவது போட்டு தேடுறாங்க. தேடிட்டு இருக்கும்போது என்ன அலட்சியமாக கேர்லெஸ்ஸாக சொல்கிறாரு இவர் அப்படின்னு பார்த்தா, அப்புறம் தான் தெரியுது அந்த பையன் 11 மணிக்கு வராரு. நாங்கள்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு இருக்கிறோம் ஸ்டேஷனை விட்டு. 11 மணிக்கு அந்த பையனோட அப்பா வந்து எங்கள் பையன் கிடச்சிட்டான்றாரு. எப்படிங்கன்னு கேட்டதுக்கு இங்கே வேறு ஒருத்தர் சொல்கிறாரு, இவர் திட்டினாராம். ஸ்கூல் விட்டு வந்தவொடனே இப்போ செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறான், பிடுங்கி வச்சுக்கிட்டு ஒழுங்கா படுறான்னு சொல்லி திட்டிக்கிறாரு. இவன் கோச்சிட்டு போய்க்கிறான். போனவன் எங்கெங்கேயோ தேடிக்கிறான், கிடைக்கல. இவன் எங்கேயோ போகாம ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டான். பாருங்க, திருப்பி 10 மணிக்கு மேலே பயம் வந்துருச்சு. ஊர் அடங்கினோடனே வீட்டுக்கு வந்துட்டானான். அவன் வந்து பஸ் ஏறி போகலாம், எங்கேயோ சூசைட் பண்ணிக்கலாம், இல்லை பைத்தியம் பிடிச்சி போகலாம், என்னென்னமோ நடக்கும். அதனால் முத்த விடாம பாருங்க. ரெண்டு விஷயத்தில் சொல்கிறேன். ஒன்று, பசங்களை இப்போ எங்கள் பையனும் ஸ்கூல் விட்டு வந்ததுமே இப்போ ட்ரெஸ்லாம் கழட்டி போட்டு அந்த ஷார்ட்ஸு போடாமலே அப்படியே ஜட்டோட உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். நான் வந்து விட்டுறது ஒரு மணி நேரம் பார்த்துட்டியா ரைட், இப்போ வந்து படிங்கிறது, இல்லை போய் விளாடு அப்படின்னு சொல்கிறது. அவங்க போக்கில் விட்டு தான் பண்ணணும். ஏக்தமும் பிடுங்கினோம்னா அவங்களுக்கு வெறுப்புணர்ச்சி வந்துடும் நம்ம மேலே. ஒன்று அந்த விஷயம் ஒன்று பெற்றோர்களுக்கு சொல்கிறேன். இன்னொன்று, யார் காணாத போனாலும் கவலைப்படாதீங்க. நேராக ஸ்டேஷனில் போயிட்டு ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா கேமரா வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. நன்றி.
இந்த வீடியோ பெற்றோர்களுக்கும் இல்லை குடும்ப நபர்களுக்கும் நிச்சயமாக பிடிச்ச வீடியோவாக தான் இருக்கும். இது மாதிரி அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.